நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
அனைத்திந்திய தெற்கு மேற்கு மண்டல பல்கலைக்கழகங்களுக்கான மகளிர் கராத்தே போட்டி சென்னையில் அமைந்துள்ள பி எஸ் அப்துல் ரஹ்மான் கிரசன்ட் கல்லூரியில் நடைபெற்றது. அனைத்து இந்திய தெற்கு மேற்கு மண்டல பல்கலைக்கழகர்களுக்கு இடையிலான மகளிர் கராத்தே போட்டி பி எஸ் அப்துல் ரஹ்மான் கிரசன்ட் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதன் துவக்க விழா பல்கலைக்கழக வளாகத்தில் இணைச் செயலாளர் பல்கலைக்கழக சங்க புதுடெல்லி முனைவர் பல்ஜீத் சிங் சேக்கான் தேசிய கொடி ஏற்றி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பி எஸ் ரகுமான் கிரசன்ட் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் டி முருகேசன் அவர்கள் பல்கலைக்கழக கொடியையும் பதிவாளர் முனைவர் என் ராஜா ஹுசைன் விளையாட்டுத்துறை கொடியையும் ஏற்றி துவக்கி வைத்தனர். நீ போட்டியில் எண்பத்தி எட்டு பல்கலைக்கழகங்களில் இருந்து நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கு பெற்றனர். கொடியேற்றும் நிகழ்ச்சியை தொடர்ந்து விழாவின் சிறப்பு விருந்தினர்கள் போட்டிகளில் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டனர். விழாவில் முனைவர் எஸ் செல்வகுமார் அமைப்பு செயலாளர், இயக்குநர் மற்றும் விளையாட்டுத்துறை தலைவர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். மற்றும் தலைமை விருந்தினர் முனைவர் பல்ஜீத் சிங் சேக்கான் அவர்களுக்கு துணைவேந்தர் முனைவர் திரு முருகேசன், முனைவர் தாஜுதீன், சார்பு துணைவேந்தர் மற்றும் முனைவர் ராஜா ஹுசைன் சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பி எஸ் அப்துல் ரகுமான் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவர்கள் தங்கள் சிலம்பம் சுற்றும் திறனை வெளிப்படுத்தினர். அதன் தொடர்ச்சியாக கிரசன்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் நலத்துறை முனைவர் ரா கார்த்திகேயன் நன்றி உரையாற்றினார். இப்போட்டியில் தனிநபர் கட்டா மற்றும் குழு கட்டா போட்டிகளும் குமுதி எனப்படும் சண்டை போட்டிகளும் நடைபெற்றது. அனைத்திந்திய தெற்கு மேற்கு மண்டல மகளிர் கராத்தே போட்டிகளும் நடைபெற்றது. போட்டியினை நடுவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் கௌரவிக்கப்பட்டது. மூன்று நாட்கள் நடைபெற்ற போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை கேரளாவின் காலிக்கட் பல்கலைக்கழகம் வென்றது. கர்நாடகாவைச் சேர்ந்த ஜெயின் பல்கலைக்கழகம் இரண்டாவது இடத்தையும், கேரள பல்கலைக்கழகம் மூன்றாவது இடத்தையும், பி எஸ் அப்துல் ரகுமான் பல்கலைக்கழகம் நான்காவது இடத்தையும் பிடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் முருகன் சதீஷ், கர்நாடகாவில் வந்திருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த மேட்ச்சு, because இது all over India South West Zone Inter University. இந்த மேட்ச்சில் கலந்துக்கிறது ரொம்ப எனக்கு பெருமையாகவும் இருக்குது. அதை பற்றி நம்ம டாக்டர் செல்வகுமார் சார் வந்து இந்த டோர்னமெண்ட் எப்படி நடந்தது, இது யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, ஆஹ் இந்த மேட்ச் எவ்வளோ பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து எக்ஸ்பிளனேஷனில் நான் கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சார், உங்களுடைய ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள் sir.
Yes, sir. Thank you. Thanks for uh, interview for us. Uh, Southwest Inter-University Karate Women Championship, organized by B S Abdul Rahman, Crescent Institute of Science and Technology. It's a deemed to be university. It's located in Vandalur, Chennai, especially Tamil Nadu, under the auspices of the Association of Indian Universities, New Delhi. Uh, around Southwest, around fifteen states are covered for universities, sir, especially Rajasthan, Gujarat, Madhya Pradesh, Maharashtra, Uh, Telangana, Andhra, Kerala, Karnataka, Pondicherry and Tamil Nadu. Uh, around eighty-six universities are represented out of one twenty-six universities. Uh, student side, four hundred fifty students are participated, along with one ten managers and coaches. So this tournament uh, begins on sixth January to eighth January till uh, now only completed. The overall championship is won by the University of Calicut. Uh, yes, sir.
Sir, இது இந்த நம்ம டெக்னிக்கல் டீம் ப்ளஸ் நம்ம இன்ஸ்டிடியூஷனுடைய சேர்மேன் அண்ட் வைஸ் சான்சலர் அவருடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
The first, uh, first of all, my sincere thanks to A I, the Association of Indian University. அவங்க வந்து இந்த டோர்னமெண்ட் அலாட் பண்ணுறதுக்காக எங்களோட கிறிஸ்டியன் யூனிவர்சிட்டி கொடுத்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் thanks வந்து ஏஐ கொடுக்கணும். Especially Doctor Baldeep Singh Sekhon, Joint Secretary, Association of Indian University, New Delhi, அவர் தான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும். அதுக்கப்புறம் எங்களுடைய management, Vice Chancellor, Pro Vice Chancellor, Registrar, Deputy Registrar and all directors, deans, H O Ds, education department, our management peoples எல்லாருக்கும் thanks சொல்லணும். ஏன்னா அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி சான்ஸ் கொடுத்ததுனால இந்த டோர்னமெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணோம். அது போக technical team, especially Mister Ravi and Muthuraj and Mister Bhaskar, all அவங்களுடைய டீம் எல்லா சார்பும் எங்களுக்கு ஃபுல் குட் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு. அது எங்களுடைய டோர்னமெண்ட்ஸ், எங்களுடைய committee members, professors from all over departments எல்லா சப்போர்ட்டால சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணோம் under the leadership of our A U observer from V I T Vellore University. So under uh, Tyagarajan sir, Tyagachandran also, sincere thanks to them.
Yes sir, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இந்த மேட்ச் வந்து ரொம்ப உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அது கூட வந்து நம்ம பசங்களுக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா மத்தவங்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் இந்த மேட்ச் மூலியமா?
கண்டிப்பா சார். இங்க கிறிஸ்டியன் யூனிவர்சிட்டி சார்பாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணது இண்டிவிஜுவல் ஈவெண்ட் தான். எஸ்பெஷலி கராத்தேல எங்கள் பசங்க ஒரு மூணு நாலு பேர் ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்காங்க. அஹ் இந்த இன்டர்வியூ மூலமாக இன்னும்னா நாங்கள் வந்து இன்னும் welcome பண்ணுறோம். Individual games, especially martial arts, individual games எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுங்க. எங்களுக்கு நல்லா மினிமம் ஸ்டேட் லெவல் அச்சீவ்ஸ் இருந்தால் ஃபுல் ஃபீ ஃப்ரீ ஃபீஸ் வேவ்ல நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா தருவோம். ஆல்ரெடி ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுத்துருக்கோம். இது மூலியமா எதாவது இருந்தாலும் நாங்கள் welcome பண்ணுறோம்.
ஓகே சார், எல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதாகணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். ஆஹ் இது நம்ம பசங்க நிறைய பேர் மெடல் அடிச்சுட்டு போனாங்க, அவங்களுக்கு கூட எல்லா பேரும் பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கலாம். ஆஹ் அது கூட நம்ம ஸ்டாஃப்ஸு, எஸ்பெஷலி வைஸ் சான்சலருக்கு ஒரு ஹார்ட்லி thanks சொல்லிக்கிட்டு ஆஹ் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. Thank you so much. எல்லாருக்கும் ஒரு ஆல் the best பண்ணிடுங்க sir. Thank you all.
Thank you, thank you everyone. Thank you all organizing committee, volunteers, officials, management, all, dean, directors, H O D, not teaching staff, assistant office, and all our friends and A U observer also. Thank you everyone. Thank you very much for all.
Jai Hind, Jai Hind.